Hi friends, welcome back to our channel Vj Satham Vlogs. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்க்க போகிறது Zomato ரைடு தான் பார்க்க போகிறீங்க, Zomato vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலில் வந்துட்டு இது Zomatoவோட 13வது vlog. நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து டெக் சம்மந்தமான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்ட் டயத்தில் வந்து Zomato ride பண்ணி அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து வீடியோவாக ஷேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி வந்து ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம Zomato புக் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல தான் இப்போ லஞ்ச் பீக் ஹவர்ஸ் வந்து புக் பண்ணியிருக்கோம். 12 to 3 மணி வரைக்கும் புக் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து இன்சென்டிவ் இருக்குது. இன்சென்டிவ் வந்து ஒரு 200 ரூவா நம்ம போட்டிருக்காங்க. எப்பயும் போல தான் ஒரு 5 ஆர்டர் வந்து நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா இன்சென்டிவ் ஒரு 200 ரூவா கிடைக்கும். நம்ம ரைடு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 400 ரூவா எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். 400 ப்ளஸ் ஒரு 200 600 ரூவா வந்து ஒரு 2 ஹவர்ஸ்லேயே வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ரைடு பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரிலாம் ஆர்டர் வருது, அது எப்போல்லாம் வந்து நம்ம டேக்கிள் பண்ணுறோம், என்ன மாதிரி ப்ராப்ளம் வருது, எல்லாமே வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? சார் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரைடு கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. நான் நம்ம ரெடி பண்ணிட்டு உங்களை நான் கூப்பிட்றேன். இப்போ வந்து நம்ம ஸ்லாட் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆர்டர்ஸ் ஒன்றும் வரல. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் எந்த ஊரில் வந்து ரைட் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. நான் வந்து மதுரையில் இருக்கேன். மதுரையில் தான் வந்து Zomato ரைட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா மணி கரெக்டாக 1 ஆயிடுச்சு. 12 மணிக்கு இப்போ வந்து லாகின் பண்ணோம். 1 hour ஆகுது. ஒரு ஆர்டர் கூட போடவே இல்லைங்க Zomatoலேருந்து. ஸோ நானும் நம்ம ஜோனில் இருந்துட்டு அண்ணா நகர், கேகே நகர் ஃபுல்லாக சுற்றி இங்கிட்டு காமராஜர் சாலை அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டேன். ஒரு ஆர்டர் கூட விழுகவே இல்லை. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு, சரி வெஜ்ஜு ஆர்டர் தான் அதிகமாக விழுகும், வெஜ்ஜு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க அப்படின்னு நானும் வெஜ்ஜு ஹோட்டலுக்கிட்டலாம் நின்று பார்த்துட்டேங்க. ஒரு ஆர்டருமே வரவே இல்லை. மணி இப்போ 1 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இவன் ஆர்டர் கொடுத்தானா நம்ம எப்படி இன்சென்டிவ்லாம் கவர் பண்ண போகிறோம்? ஜொமேட்டோக்காரர் வந்து தெளிவாக வேலை பார்க்குற பாருங்க. இன்சென்டிவ் கிடைக்கக்கூடாது, ஆளு வேலைக்கு வர வைக்கணும் அப்படின்னு இன்சென்டிவ் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், சேலரி கூட போடுற அன்னைக்கு வாங்கன்னு சொல்லி வேலைக்கு எல்லாரையும் வர வச்சுட்டு ஆர்டர் கொடுக்காம இருக்காம பாருங்க. நான் இப்போ வரும்போது பார்த்துட்டேன், நம்மளோட Zomato பாய்ஸ் எல்லா பேருமே வந்துட்டு அப்படியே கும்பலாக நின்று பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆர்டர் வரல பாருங்க. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, ஒரு ஆர்டர் கூட கொடுக்காம இருக்கானே, என்ன இப்படி பண்ணுறான்? கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் வந்தால் கூப்பிட்றேன். பாருங்கள், ஆர்டர் வந்தால் கூப்பிட்றேன்னு சொல்லி கட் பண்ணுறேன். கட் பண்ண உடனே அவங்க ஆர்டர் வருது. First order hotel Sri Sabari சாட்டா பாவிகளை காமராஜர் சாலை. இப்போ தான்டா அங்கேருந்து வந்தேன். அங்கே இருக்கும்போதெல்லாம் ஆர்டர் கொடுக்கல, இப்போ கொடுக்குறாங்க. என்ன இப்படி பண்ணுறாங்க? சே, ட்ராப்பு வந்து பக்கத்தில் தான் 4.5 5 கிலோமீட்டர் தான் ட்ராப்பு. 70 ரூபா ஏர்னிங்ஸ் போட்டிருக்கான். அது போக 7 ரூபா எக்ஸ்ட்ரா வேறு என்னமோ போட்டிருக்கான். இப்போ ஆர்டர் ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். சரி, மொதல் ஆர்ட்ரு தொழிலுக்கு வந்துட்டு மொதல் ஆர்டரே வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அதனால் வந்துட்டு போவோம், மொதல் ஆர்டர் எடுத்துகிட்டு வருவோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து வந்தேன். இப்போ உங்கள் வீடியோ சொன்னேன் பார்த்தீங்களா, காமராஜ் சாலையிலேருந்து வந்திருக்கேன், ஆர்டரே கொடுக்கல அப்படின்னு. அதே காமராஜ் சாலையில் இப்போ ஆர்டர் போட்டிருக்கான். ஒரு வேளை நம்ம சொன்னது ஜொமேட்டோக்காரனுக்கு கேட்டுருச்சோ தெரியலை. சரி ஓகே, இப்போ மொதல் ஆர்டர் பிக்கப் பண்ணுறக்காண்டி போய்கிட்டு இருக்கேன். எங்கே வந்த வழியிலேயே ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கேன். காராக நிற்கிது பாருங்கள். இதுதான் அந்த ஹோட்டல். அட பாவிகளா, கூட்டமாக இருக்கே. ஐயோ, மொதல் ஆர்டரே வந்துட்டு போச்சா? இங்கே பைக்கு எவ்வளோ பார்க்கிங் நிற்கிதுன்னு. இங்கே இங்கே ஸ்விக்கி Zomato எல்லாம் இருக்குது. ஆர்டர் இன்றைக்கி டிலே தான் நமக்கு. வாங்க வேறு லெவல். சரி வண்டி நிப்பாட்டிட்டு போவோம். பாருங்கள் ஃபுல்லாக நம்ம Zomato பாய்ஸ் தான் பேக் வச்சுக்கிட்டு இந்த ஹோட்டல் வந்திருக்காங்க. அந்த ஹோட்டல் வந்து ஆர்டர் விழுந்துடும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொடுப்பான். சரி உள்ளே போவோம்.
வாங்க, சொன்ன மாதிரி வந்து ஹோட்டல் ரஷ்ஷாக இருக்கா? அவங்க எப்படி ஆர்டர் கொடுக்க போகிறான்னு தெரியல நமக்கு.
இங்கே பாருங்கள் நண்பர்களை, கால் மணி நேரம் வெயிட் பண்ணி இந்த ஒரே ஒரு டப்பாவை எடுத்திருக்கேன். ஓ உள்ள சரியான கூட்டங்க. ஏசி ஓடுது, ஏசி ஓடியுமே வேர்க்குதுன்னா பாருங்க எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு உள்ள. சரி நானாவது பரவாயில்ல, கால் மணி நேரம் ஒரு ஆள் வந்து 36 நிமிஷம் நிற்கிறான், நான் ஆர்டரே கொடுக்கலையா. அவங்க பரவாயில்ல, என்ன நம்ம ஆளு தான், Zomato பாய்ஸ் தான். சரி நமக்கு அது ஆர்டர் வந்துருச்சு. ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு இப்போ வந்துட்டோம். கஸ்டமர் பிளேஸ் கிட்ட நெருங்கியாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 350 மீட்டர்ஸ் தான் காட்டுது. மேப்பு போட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். மேப்போட ஹெல்ப் இல்லாமல் எந்த வேலையுமே அங்கே ஆகாது. மணி கிட்டத்தட்ட நெருக்கி 1:30 மணி ஆயிடுச்சுங்க. 1:30 மணியை தாண்டிடுச்சு, 1:31 ஆயிடுச்சு. இப்போ தான் மொதல் ஆர்டரே கொடுக்க போய்கிட்டு இருக்கோம். என்ன வர வர ஆர்டர் இப்படி வருது. நல்லா ஜொமேட்டோக்காரன் வந்து ஏமாத்துறான் Zomato பாய்ஸு. பாவம் Zomato பாய்ஸ் ஃபுல் டைம் ஓட்டுறவங்களாம் ரொம்ப பாவம் போடல. கேஷா? Okay thank you. Cash on delivery 221 ரூபா வாங்கியாச்சு. ஆர்டர் வந்து டெலிவரி கொடுத்துருவோம். கொடுத்தாச்சு. 221 ரூபா கேஷு. அந்த அம்மா வந்து 220 ரூபா கொடுக்குது. ஒரு ரூபா கொடுக்கல, டிப்ஸும் கொடுக்கல. போங்க, இன்றைக்கி ஏர்னிங்ஸ் வந்து 77 ரூபா இந்த ஆர்டருக்கு வந்து நமக்கு வந்து ஏர்னிங்ஸ் கிடச்சிருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஆர்டருக்கு கொடுத்து வைப்போம். ஆர்டர் வந்தால் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு புதூர்லேருந்து தல்லாகுளம் வந்துட்டு கொஞ்சம் உட்காந்துருந்தேன். தல்லாகுளத்தில் ஆர்டர் விழுகும் அப்படின்னு கரெக்டாக வந்த மாதிரியே வந்து ஆர்டர் வந்துருச்சு. கறிக்கஞ்சியில் ஆர்டர் விழுந்துருக்குது. பிக்கப் பக்கத்தில் தான், ஹோட்டல் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். போயிட்டு ஆர்டர் எடுப்போம். ட்ராப் வந்து 6.5 கிலோமீட்டர் போட்டிருக்குது. எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள், 86 ரூபா வந்து ஏர்னிங்ஸ் போட்டிருக்காங்க. போயிட்டு ஆர்டர் போய் எடுப்போம். இதுதான் இந்த விளாகில் வந்து செகண்ட் ஆர்டர். ஆர்டர் வந்து அக்செப்ட் ஆர்டர் கொடுத்தோம்னா தான் சரி வரும்.
ஓ, ஹோட்டலுக்கிட்ட வந்துட்டேன். தெரியுதுங்களா பார்த்தா உங்களுக்கு? இதுதான் தல்லாகுளம் கறிக்கஞ்சி. இங்கே தான் ஆர்டர் போட்டிருக்கோம். ஆர்டர் போய் எடுப்போம். இது 12:32, 2 மீல்ஸு.
ரெண்டெல்லாம் இருக்கா?
இல்லை, மீல்ஸ் ஒன்று தான். பாண்டட், சாரி, பாண்டட் ஒன்று தான். மீல்ஸ் நேம் தான் டூ. இந்த பாண்டட் இந்த ரெண்டு.
குவான்டிட்டி ஒன்றா? சரி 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 சரி. ரெண்டாவது ஆர்டரை டெலிவரி கொடுக்குறக்காண்டி திருப்பாலை போய்கிட்டு இருக்கோம். நமக்கு பிடிச்ச ரோடு அந்த நத்தம் போகிற ரோடு, புதுசாக இப்போ மதுரையில் கட்டியிருந்தாங்க அந்த ரோடு. அதனால் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக டிராஃபிக்லாம் ஒன்றுமே இருக்காது. நம்ம வாட்டுக்கு அப்படியே ஜெயின்னு ரைடிங் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, நீங்கள் எங்கே ப்ரோ ரைடு பண்ணுறீங்க, எந்த ஊருன்னு கேட்குறீங்க. நான் வந்து மதுரை, தெரியுதுங்களா? Welcome, நீங்கள் ஒருத்தன் welcome to Madurai. So நான் மதுரையில் தான் வந்து Zomato ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ 3 ஹவர்ஸ் வந்து இன்றைக்கி வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம். ஸோ அரை மணி நேரத்துக்கு ஒரு ஆர்டர் வச்சாலும் ஒரு மணி நேரத்துக்கு வந்து நம்ம 2 ஆர்டர் பார்க்கலாம். அப்போ 3 மணி நேரத்துக்கு நம்ம 6 ஆர்டர் பார்க்கலாம். ஆனால் அவனோட டார்கெட் வந்து 5 ஆர்டர் இன்றைக்கி நீ பாரு, உனக்கு வந்து இன்சென்டிவ் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டிருந்தான். நம்மளும் கிளிக் பண்ணி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம டியூட்டிக்கு வந்துட்டோம். மணி கிட்டத்தட்ட இப்போ 2 மணி ஆக போகுது. 2 மணி நேரம் லாகின் இருக்கேன் நான். 12 to 2 மணி வரைக்கும் நான் லாகின்ல இருக்கேன். இப்போ தான் நான் வந்து ரெண்டாவது ஆர்டர் கொடுக்க போய்கிட்டு இருக்கேன். பாருங்கள், 2 மணி நேரத்துக்கு 2 ஆர்டர் தான் பார்த்துருக்கேன். இந்நேரம் 4 ஆர்டர் பார்க்குற இடத்துல வெறும் 2 ஆர்டர் தான் நான் விழுந்துருக்குது. ரெண்டாவது ஆர்டர் இப்போ தான் கொடுக்க போய்கிட்டு இருக்கேன். Okay friends, second order delivery பண்ணியாச்சு. ஸோ எதுவுமே நான் சொன்ன மாதிரி வந்து cash on delivery. Collect cash வந்து 250 ரூபா, 247 ரூபா கேஷும் வாங்கியாச்சு, ஆர்டரும் கொடுத்தாச்சு. ஸோ டெலிவரி டு ஆர்டர். இது வந்து நமக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் கிடச்சிருக்குதுன்னு பார்ப்போமா? 94 ரூபா கொடுத்துருக்கான், பரவாயில்லையே செகண்ட் ஆர்டருக்கு. ஓகே, கெட் டு நெக்ஸ்ட் ஆர்டர்னு போட்டு வைப்போம். போட்டு வச்சு என்ன பண்ணால், இங்கே வாருங்க, ஏதோ ஒரு பொட்டக்காட்டுக்குள்ளே வந்து டெலிவரி கொடுக்க விட்ருக்கான் நம்மளை. இங்கே வாருங்க, ஆள் நடமாட்டமே இல்லைங்க. ரெண்டாவது ஆர்டருக்கு கிட்டத்தட்ட 12 மணிக்கு புக் பண்ணோம். மணி இப்போ வந்து 2:10 ஆயிடுச்சு. ரெண்டே ரெண்டு ஆர்டர் தான் பார்த்துருக்கோம். பாருங்கள், 2 ஆர்டர் பார்த்துருக்கேன். 2 ஆர்டருக்கு 171 ரூபா வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு. வெறும் 2 ஆர்டருக்கு பரவாயில்ல. 2 ஆர்டர்னாலும் இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு ஏர்னிங்ஸ் கூட கொஞ்சம் பரவாயில்ல. நான் 171 ரூபா வந்திருக்குது. பெட்ரோலுன்னு பார்க்கும்போது எவ்வளோ செலவாக இருக்கும்? அங்கே ஒரு 5, இங்கிட்டு ஒரு 6, 11, நம்ம ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றி இருப்போம். 15 கிலோமீட்ரு இப்போதைக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தான் சுற்றி இருக்கும். இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு 15 கிலோமீட்டர்ன்றப்ப எவ்வளோ செலவாகும் பெட்ரோலு? ஒரு 30 ரூபா போகுமா? அவ்வளோதான். ஸோ 170 ரூபா வந்து ஏர்னிங்ஸ் கிடச்சாலும் 30 ரூபா கழிச்சாலும் 150 ரூபா வந்து இன்றைக்கி நமக்கு ப்ராஃபிட்டு தான். ஸோ பிரச்சனை இல்லை. வண்டி பெட்ரோல் வேறு இருக்குது, இன்னும் நமக்கு வந்து டைமிங் வேறு இருக்குது. இன்னும் ஒரு ஆர்டர் கிடச்சாலும் கொடுக்குற ஆர்டர் எப்படியும் ஒரு 70 80 ரூபாயா 90 ரூபா கிட்ட கொடுப்பான். பார்க்கலாம். இப்போ உள்ளே வந்துட்டேன்னா எங்கிட்டு வெளியில் போகிறதுனே தெரில. மேப்பை போட்டுட்டு நான் போகிறேன். அப்புறம் ஃபுல் டைமாக ஓட்டுறவங்களுக்கு தான் கொஞ்சம் சிரமம் போல்.
நம்ம என்ன இந்த இப்போ ஓட்டுறோம், ஆர்டர் வரலையா டக்குன்னு நம்ம ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோம். வீடியோ விலாகுக்காண்டி தான் வந்து நம்ம வீடியோஸ் எடுத்து Zomatoல இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு காட்டுறக்காண்டி தான் வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஃபுல் டைம் ஓட்டுறவங்களுக்கு தான் கொஞ்சம் தகராறு போல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுட்டை டெலிவரி பண்ணிட்டு நான் வந்துட்டேன். ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் தாண்டி வந்துட்டேன். ஆர்டர் ஒன்றும் வரல. இங்கேருந்து நம்ம ஜோனுக்கு போகிறதா இருந்தால் ஒரு 3.5 கிலோமீட்டர் வரைக்கும் போகணும். சரி, எதுக்கு நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தால் ஆர்டரு எங்கே இருந்தாலும் ஆர்டர் கொடுக்குறேன், அதனால் எதுக்கு நம்ம ஜோனுக்கு போய்க்கிட்டு அப்படின்னு ஒரு நிழலாக பார்த்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ ஒன்ஸ் அகைன் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா Zomatoவோட vlog வந்து இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்துட்டு வீடியோவாக வந்து ஷேர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இன்றைக்கி வந்து சண்டே தான். சண்டே மோஸ்ட்லி நான் சொல்லியிருக்கேன், நான் கண்டிப்பாக நான் வந்துடுவேன். ஏன்னா ஸ்டார் ரேட்டிங்காண்டி தான் வந்து நான் இப்போ வந்து நான் அப்படியே ரைடிங் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்மளோட ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணுன்றக்காண்டி தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மற்ற நாள்லாம் ஓட்டலாம். இப்போ திங்கள் செவ்வாய் புதன்லாம் ஓட்டுறோம்னா ஒரு ஒரு ஸ்டார் ரேட்டிங் அந்த மாதிரி தான் எனக்கு கிடைக்கும். பட் ஆனால் சண்டேன்றப்ப வந்து 3 ஸ்டார் ஒரே நாள் எனக்கு கிடச்சிருது. ஸோ நான் 3 நாள் ஓட்டுறதை நான் ஒரே நாளில் ஓட்டி நான் எடுத்து வீடியோவும் விலாகு நமக்கு கிடச்சிருது. அதனால வந்து சண்டேன்றதை ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இதுக்கிடையில வந்து ஏன் வீடியோ ரெகுலராக கொடுக்க முடியலன்னா நம்ம இன்னொரு சேனல் வச்சுருக்கிறோம். அதுக்கு வந்து வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கிறனால வந்து இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியல. அந்த சேனல் லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வேறு என்ன சொல்கிறது? ஓகே, எனக்கு ரொம்பலாம் நம்ம அலையில 2 ஆர்டர் தான் பார்த்துருக்கோம். 2 ஆர்டருக்கு உண்டான ஏர்னிங்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. நம்மளோட ப்ரொஃபைலுக்கு உண்டான அந்த கிரேட் எல்லாமே வந்து ஓரளவு வந்து கவர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் எங்கள் ஏரியா பக்கத்தில் தான் இருக்கிறேன். ஸோ ஆர்டர் வரலன்னா நான் அப்படி நான் ஏரியாவுக்கு போயிடுவேன் நான். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கால் மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், ஆர்டர் ஒன்றும் வரல. சரி, அதான் அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு ஏரியா கிட்ட வந்துட்டேன். பக்கம்தான் எங்கள் வீடு, 5 நிமிஷத்தில் போயிடலாம். இன்னும் எனக்கு அந்த லாகின் ஹவர்ஸ் இன்னொரு 5 நிமிஷம் இருக்குது. பார்ப்போம், வீட்டுக்கு போயிட்டு கூட ஆஃப் பண்ணிக்கிறோமே. ஆர்டர் இன்றைக்கி அவ்வளோ வரலைங்க. ஹோட்டல்ஸ்லாம் இப்போ நான் பார்த்தேன், ஒரு 2-3 ஹோட்டல்ஸ் வந்து லீவ் விட்டுருந்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஏரியாலுமே வந்து ஹோட்டல்ஸ்லாம் லீவ் விட்டுறனால தான் ஆர்டர் வரலன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து ஹோட்டல்ஸ் கம்மி, ஆர்டரும் கம்மி, ஆனால் டெலிவரி பாய்ஸ் கூட இன்றைக்கி. ஆனால் அதனால வந்து வர்ற ஆர்டர் வந்து எல்லாருக்குமே ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறனால வந்து எல்லாத்துக்குமே 2 ஆர்டரு 3 ஆர்டரு அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க போல். அதனால தான் நமக்கு வந்து ஆர்டர் இன்றைக்கி வரல. ஸோ ஓகே, பரவாயில்ல. வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட டவுட் எதுனா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லைனா நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பண்ணும்போது அந்த டவுட்டை வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்னங்க, அவ்வளோதான் கேட்க போகிறோம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு விளாகில் வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.